சமையலறையில் இருக்கும் இரண்டு சாதாரண பொருட்கள் உங்கள் வாழ்க்கையை முழுமையாக மாற்றிவிடும் என்றால் நம்புவீர்களா? இது வைட்டமின் மாத்திரை அல்ல, டானிக் அல்ல, மருந்தக ரகசியமும் அல்ல. நம் முன்னோர்கள் பல நூற்றாண்டுகளாக பின்பற்றி வந்த ஒரு மறைக்கப்பட்ட அறிவு. வெறும் பத்து நாட்கள், ஆம், பத்து நாட்கள் மட்டும் ஒரு சிறிய பழக்கம். அதன் பிறகு உங்கள் உடல், உங்கள் மனம், உங்கள் ஆற்றல் எல்லாமே மாறத் தொடங்கும். இன்றைய வேகமான வாழ்க்கையில் நாம் உணவாக சாப்பிடுகிறோம், ஆனால் மருந்தாக சாப்பிடுவதை மறந்துவிட்டோம். இந்த ரகசியம் யாருக்கும் சொல்லப்படாததில்லை, ஆனால் யாரும் சரியாக பின்பற்றாதது. அந்த ரகசியம்தான் பூண்டு மற்றும் வெல்லம். ஆயுர்வேதத்தில் பூண்டு ரசன் என்று அழைக்கப்படுகிறது. வெல்லம் கௌரி அல்லது மதுராஸ் என்று கூறப்படுகிறது. இரண்டும் தனித்தனியாக மிகுந்த சக்தி கொண்டவை. ஆனால் இரண்டும் ஒன்றிணைந்தால் அது உணவில்லை, ஒரு தெய்வீக மருந்து. நம் மத நூல்களில் உடல் ஒரு கோவில் என்று கூறப்படுகிறது. அந்த கோவிலை ஆரோக்கியமாக வைத்தால் ஆற்றல் நிலைக்கும். அந்த கோவிலை பாதுகாக்க இயற்கை நமக்கு கொடுத்த இரண்டு வரங்கள்தான் பூண்டும் வெல்லமும். பூண்டு அதன் வாசனை காரணமாக பலர் அதை புறக்கணிக்கிறார்கள். ஆனால் அதன் ஒவ்வொரு மொட்டுக்குள்ளும் அமிர்தம் மறைந்துள்ளது. பூண்டிலுள்ள அல்லிசின் என்ற சேர்மம் ஒரு சக்தி வாய்ந்த நைதாக மருந்து. அது இரத்தத்தை சுத்திகரிக்கிறது, இதயத்தை பலப்படுத்துகிறது, நோய் எதிர்ப்பு சக்தியை உயர்த்துகிறது. அதனால்தான் பழைய காலத்தில் பூண்டு பேய் போன்ற நோய்களையும் அழிக்கும் சக்தி கொண்டது என்று நம்பப்பட்டது. இப்போது வெல்லம்.
வெல்லம் வெறும் இனிப்பல்ல, அது தாதுக்களின் புதையல். இரும்பு, மெக்னீசியம், பொட்டாசியம் போன்ற பல ஊட்டச்சத்துக்கள் வெல்லத்தில் நிறைந்துள்ளன. வெல்லம் செரிமானத்தை சீராக்குகிறது, உடலில் தேங்கிய நச்சுகளை வெளியேற்றுகிறது, இரத்த சோகையை குறைக்கிறது, உடலுக்கு இயற்கை வெப்பத்தை தருகிறது. இப்போது கற்பனை செய்து பாருங்கள். பூண்டின் தீவிர சக்தி மற்றும் வெல்லத்தின் மென்மையான ஆற்றல் ஒன்றிணைந்தால் அது ஒரு சாதாரண கலவை அல்ல. உடலின் ஒவ்வொரு உறுப்பிலும் மெதுவாக ஆனால் ஆழமாக வேலை செய்யும் ஒரு சக்தி வாய்ந்த இணைப்பு. ஆனால் கவனம், இங்கேதான் பலர் தவறுகிறார்கள். சரியான முறை: தினமும் காலையில் சூரியன் உதிக்கும் நேரத்தில் வெறும் வயிற்றில் இரண்டு பச்சை பூண்டு கிராம்புகளை உரித்து லேசாக மட்டும் நசுக்குங்கள். அரைக்கக்கூடாது, முழுவதாக நுறுக்கக்கூடாது. பின்னர் பத்து கிராம் சுத்தமான இயற்கை வெல்லத்தை எடுத்துக்கொள்ளுங்கள்.
நசுக்கிய பூண்டை வெல்லத்துடன் மெதுவாக மென்று சாப்பிடுங்கள். விழுங்கிவிட வேண்டாம். உடல் ஏற்றுக்கொள்ளும் வரை மெதுவாக. சாப்பிட்ட பிறகு குறைந்தது முப்பது நிமிடங்கள் வெதுவெதுப்பான நீரை தவிர வேறு எதையும் சாப்பிடவோ குடிக்கவோ கூடாது. இந்த முறையை தொடர்ச்சியாக பத்து நாட்கள் பின்பற்றுங்கள். இப்போது உங்கள் மனதில் ஒரே ஒரு கேள்வி இருக்கும். இந்த பத்து நாட்களில் உடலுக்குள் என்ன மாற்றம் நடக்கும்? இரண்டு அல்லது மூன்று நாட்களிலேயே நீங்கள் உணரத் தொடங்குவீர்கள். முதல் மாற்றம் உடலில் ஏற்படும் ஆற்றல் எழுச்சி. காலை எழுந்தவுடன் இருந்த சோம்பல் மெதுவாக மறையும். காரணமில்லா சோர்வு குறைவாகும். உடல் லேசாக புத்துணர்ச்சியுடன் உணரப்படும்.
வெல்லத்தில் உள்ள இயற்கையான சர்க்கரை உடனடி ஆற்றலை வழங்குகிறது. அதே நேரத்தில் பூண்டு இரத்த ஓட்டத்தை மேம்படுத்துகிறது. இதனால் ஆக்சிஜன் உடலின் ஒவ்வொரு பகுதியையும் எளிதாக அடைகிறது. இது உடல் சக்தி மட்டுமல்ல, மனப்புத்துணர்ச்சியும். சிந்தனை தெளிவாகும், கவனம் அதிகரிக்கும், நினைவாற்றல் கூட மேம்படும். இதுதான் முதல் மாற்றம் மட்டும். இன்னும் பல மாற்றங்கள் உள்ளன. ஒவ்வொன்றும் உங்களை ஆச்சரியப்படுத்தும். இது ஒரு தகவல் அல்ல, ஒரு பழைய அறிவின் மீள்கண்டுபிடிப்பு. இந்த அறிவு பயணத்தில் என்னுடன் தொடருங்கள். இன்றைய காலத்தில் மன அழுத்தம், பதட்டம், தூக்கமின்மை இவை ஒரு சாதாரண விஷயமாகவே மாறிவிட்டன. ஆனால் மிகக் குறைவானவர்கள்தான் அதற்கான உண்மையான காரணத்தை புரிந்திருக்கிறார்கள். உடல் சீராக இல்லை என்றால் மனம் ஒருபோதும் அமைதியாக இருக்காது. இந்த பூண்டு வெல்லம் பயிற்சி உடலை மட்டுமல்ல, மனத்தையும் மெதுவாக சமநிலைப்படுத்துகிறது. பூண்டு நரம்பு மண்டலத்தை அமைதிப்படுத்த உதவுகிறது. வெல்லம் மூளைக்கு மிதமான ஆற்றலை வழங்குகிறது.
இதன் விளைவாக மன அழுத்தம் குறையும், தேவையற்ற பயம் மெதுவாக விலகும், தூக்கம் ஆழமாக இயற்கையாக வரும். பத்து நாட்களுக்குள் நீங்கள் உணர்வீர்கள், மனம் அமைதியாகவும் நிலைத்ததாகவும் மாறத் தொடங்கும். பத்தாவது மற்றும் மிக முக்கியமான நன்மை, உடலின் இழந்த வலிமையை மீட்டெடுப்பது. நாம் பல நேரங்களில் எதற்காக சோர்வாக இருக்கிறோம் என்பதே நமக்கு தெரியாது. உடலிலுள்ள உள் அமைப்புகள் சீர்குலைந்திருப்பதே அதற்கான முக்கிய காரணம். இந்த பத்து நாள் பயிற்சி உடலின் அடிப்படை சக்தியை மீண்டும் எழுப்புகிறது. பூண்டு உள் உறுப்புகளை செயல்படுத்துகிறது. வெல்லம் அவற்றுக்கு தேவையான ஆற்றலை வழங்குகிறது. இதன் முடிவு, உடல் முன்பை விட வலுவாக உணரப்படும். தினசரி வேலைகள் எளிதாக முடியும். சோர்வு வாழ்க்கையின் ஒரு பகுதியாக இருக்காது.
நினைவில் கொள்ளுங்கள், இது ஒரு மாய மருந்து அல்ல. ஒரு நாள் அற்புதம் நடக்கும் என்று வாக்குறுதி அளிப்பும் இல்லை. ஆனால் பத்து நாட்கள் சரியான முறையில் நேர்மையாக பின்பற்றினால் உடல் உங்களுக்கே நன்றி சொல்லத் தொடங்கும். நம் முன்னோர்கள் மருந்துகளை நம்பவில்லை. அவர்கள் உணவையே மருந்தாக பயன்படுத்தினார்கள். அந்த மறந்து போன அறிவை மீண்டும் உங்களிடம் கொண்டு வருவதே எங்கள் நோக்கம். பத்து நாட்களுக்கு பிறகு உடல் உள்ளிருந்து இலகுவாகவும் சுத்தமாகவும் உணரப்படும். இது உடலுக்கு கிடைக்கும் ஒரு உள் குளியல் போன்ற அனுபவம். பிறகு பூண்டு இயற்கையாகவே வெப்பமயமாதல் தன்மை கொண்டது. இது மார்பில் தேங்கிய சளியை அகற்றுவதில் மிகவும் சக்தி வாய்ந்தது. அடிக்கடி சளி, இருமல், ஆஸ்துமா போன்ற பிரச்சனைகள் உள்ளவர்களுக்கு இந்த பூண்டு வெல்லம் கலவை ஒரு சர்வரோக நிவாரணி போல செயல்படுகிறது. இது நுரையீரலை வலுப்படுத்துகிறது. காற்றுப்பாதைகளில் உள்ள வீக்கத்தை மெதுவாக குறைக்கிறது. பத்து நாட்களுக்கு பிறகு சுவாசம் முன்பை விட இலகுவாகும். மார்பின் கனத்த தன்மை குறைந்துவிடும். சுவாச பிரச்சனைகளில் குறிப்பிடத்தக்க நிவாரணம் கிடைக்கும். இது உங்கள் ஒட்டுமொத்த ஆரோக்கியம் மற்றும் நல்வாழ்வுடன் நேரடியாக தொடர்புடையது. இதன் பெயர் மன அமைதி. ஆயுர்வேதத்தின்படி பெரும்பாலான நோய்களின் மூல காரணம் முதலில் மனதில் தான் தொடங்கும்.
பூண்டு மன அழுத்தம், பதட்டம் போன்றவற்றை குறைக்க உதவுகிறது. இது நரம்பு மண்டலத்தை அமைதிப்படுத்துகிறது, மனதை சமநிலையில் வைத்திருக்க உதவுகிறது. வெல்லத்தில் உள்ள மக்னீசியம் தசைகளை தளர்த்தி நல்ல தூக்கத்தையும் ஆழ்ந்த ஓய்வையும் ஊக்குவிக்கிறது. உடல் ஆரோக்கியமாகவும் மனம் அமைதியாகவும் இருக்கும்போது ஒரு ஆழ்ந்த பேரின்ப உணர்வு உங்களை மெதுவாகச் சூழ்கிறது. இது ஒரு உடல் சிகிச்சை மட்டுமல்ல, இது ஒரு ஆன்மீக அனுபவமும் கூட. நீங்கள் இயற்கையுடன் நெருக்கமாக இருப்பதை உணரத் தொடங்குவீர்கள். இது மந்திரம் அல்ல, இது தூய ஆயுர்வேத அறிவியல், நம் முன்னோர்களின் ஆழ்ந்த ஞானம். யார் வேண்டுமானாலும் எளிதாக பின்பற்றக்கூடிய வழிமுறை. விலையுயர்ந்த செலவு இல்லை, சிக்கலான செயல்முறை இல்லை. உங்களுக்கு தேவையானது கொஞ்சம் நம்பிக்கை, கொஞ்சம் ஒழுக்கம். பத்து நாட்கள் மட்டுமே உங்கள் வாழ்க்கையில் எவ்வளவு பெரிய மாற்றத்தை கொண்டு வர முடியும் என்று ஒரு முறை கற்பனை செய்து பாருங்கள். சுறுசுறுப்பான உடல், அமைதியான மனம், நோயிலிருந்து விடுதலை, ஒளிரும் முகம், இவை அனைத்தும் சாத்தியம். நீங்கள் ஒரு அடி எடுத்து வைத்தால் போதும். ஆனால் ஒரு முக்கியமான விஷயம், பூண்டிற்கு ஒவ்வாமை உள்ளவர்கள், மிக மெல்லிய இரத்தம் உள்ளவர்கள் இந்த முறையை பின்பற்றுவதற்கு முன் மருத்துவரின் ஆலோசனையை பெற வேண்டும். கர்ப்பிணி பெண்கள் மிகவும் எச்சரிக்கையுடன் இதனை எடுத்துக்கொள்ள வேண்டும். இந்த அறிவு விலை மதிப்பற்றது. நாளை காலை இந்த அற்புதமான பத்து நாள் பயணத்தை தொடங்க தயாரா? உங்கள் வாழ்க்கைக்கு ஒரு புதிய திசை கொடுக்க தயாரா? உங்கள் பதில் ஆம் என்றால் தாமதிக்காதீர்கள். இயற்கை அன்னை உங்களை இரு கரம் நீட்டி வரவேற்கிறாள். இந்த தெய்வீக மருந்தை ஏற்றுக்கொண்டு உங்கள் வாழ்க்கையில் நேர்மறை மாற்றங்களை அனுபவியுங்கள்.
உங்கள் உடல் ஒரு கோவில். அந்த கோவிலை சுத்தமாகவும் வலுவாகவும் வைத்துக் கொள்வது உங்கள் கடமை. இந்த அறிவு பயணத்தில் என்னுடன் வந்ததற்கு நன்றி. இந்த தகவல் உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் மற்றவர்களுடனும் பகிர்ந்து கொள்ளுங்கள். ஏனெனில் ஆரோக்கியம் பகிர்ந்தால்தான் பெருகும்.
உங்கள் நேரத்திற்கு மிக்க நன்றி. ஆரோக்கியமாகவும் மகிழ்ச்சியாகவும் இருங்கள். வாழ்த்துக்கள்.